அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to I N World Recipes. இன்றைக்கி ஹஜ் பெருநாள் vlog தான் ஷேர் பண்ணி இருக்கிறேன். இப்போ தான் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். பெருநாளைக்கு மொதல் நாள் என் ரெண்டாவது மகன்ட birthday இருந்துச்சு, பதினாறாம் தேதி. அப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருந்தார். அதை சரியாக பன்னெண்டு மணிக்கே கொடுங்கன்னு சொன்னார். ஸோ அதனால தான் இப்போ எழுப்பாட்டி கொண்டு இருக்கிறேன்.
நிம்ராஷ், நிம்ராஷ், நிம்ராஷ்,
பன்னெண்டு மணி இப்போ எலும்பு ஆரோ தெரியா, மிச்சம் கஷ்டப்பட்டு தான் எழுப்பாட்ட வேணும்.
எலும்புங்க, உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று வந்துரு.
என்ன
ஆ நிம்ராஷ், ஆ ஹாப்பி birthday.
கிஃப்ட்? கிஃப்டா எங்கால?
ஓப்பன் பண்ணி பாருங்களேன்.
Smart smart watch. Thank you மா.
நான் இல்லை, இது டெடா அனுப்பினேன்.
Thank you டேடா.
மகனுக்கு சரியான ஹாப்பி இனி இந்த கிஃப்ட்டை பார்த்துட்டு. இவருக்கு வந்து எப்படி சரி பன்னெண்டு மணிக்கு நான் எழுப்பாட்டி கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் சொன்னார் பன்னெண்டு மணிக்கே கொடுங்கன்னு. ஸோ அதனால கொடுத்துட்டேன். மிச்சம் கஷ்டப்பட்டு எழுப்பாட்டி கொடுத்து இப்போ இனி இதுக்கப்புறம் எங்களையே தூங்கவும் விட மாட்டார். சின்னவங்களுக்கு இனி அவங்களுக்கு ஆசையானது கிடைச்சா சரி சந்தோஷம் தானே. ஸோ அதனால் வந்து இவரும் அன்றைக்கி தூங்க விடவே இல்லை. அப்போ பதினாறாம் தேதி அந்தியில் தான் நாங்கள் வந்து போனோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. ஷாப்பிங்னா பெருசாக ஒன்றும் எடுக்க போகல. நானும் எங்களோட உமாவும் வந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற உடுப்பு கடைக்கு தான் போனோம். நாங்கள் எப்பயுமே எடுக்கிற கடை தான் அது. நாங்கள் போகிற வழியில் அப்படியே பார்த்து கொண்டு போகல ஒரு மரம் ஒன்று இருக்கு. அதில் வந்து அந்த பொசோன் டைமுக்கு வந்து இந்த மரத்தில் அப்படி பூ பூக்குமாம், இலையே இல்லை. நான் உங்களுக்கு அதை க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ பசுந்துண்டு. இப்போ நாங்கள் வந்து உடுப்பு கடைக்கு வந்துட்டோம். வந்தால் நிறைய லெஹெங்கா அது இது எல்லாமே இருந்துச்சு. நான் வந்து நார்மலாக ஒரு மேக்ஸி ஒன்று மாதிரி எடுப்போம்னு தான் நினச்சேன். இனி எனக்கு வந்து மிச்சம் அவ்வளோவா வந்து பிடிக்கல இந்த ட்ரெஸ் எல்லாம். வந்து எனக்கு வந்து சைஸும் அப்செட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அவ்வளோ ஒரு இதாக இருக்கல. ஆனால் ஒன்றே ஒன்று இருந்துச்சு எனக்கு வந்து அந்த ஒரே ஒரு இது மட்டும் தான் இருந்துச்சு அதில் மேக்ஸி மாதிரி. அது ஒன்று மட்டும் நான் வந்து எனக்கு நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு எடுத்தேன். நோம்பு பெருநாளைக்கு மாதிரி பெரிய க்ரௌட் ஒன்றும் இருக்கல. ஸோ அதனால் வந்து டக்குன்னு எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். எனக்கு வந்து அது அன்காமன் கலராக இருந்துச்சு. இதை தான் நான் வந்து இன்றைக்கி வாங்கியிருந்தேன். இதை வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. ஒன்றே ஒன்று இருந்தனால தான் நான் இதை வந்து எடுத்துக்கொண்டேன்.
நானும் உமா வந்து உடுப்பும் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். வந்து நைட்டு வந்து நான் டெசர்ட்டை வந்து செஞ்சு வச்சா லேசின்னு சொல்லிவிட்டு நான் வந்து டெசர்ட்டு செய்ய போகிறேன். நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிற டெசர்ட் வந்து mango Custerdபபிஸ்கட் புட்டிங் ஒன்று தான். அப்போ மாங்காய் எல்லாம் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் இதை ஸ்டோவ் பண்ணிக்கொள்ள வேணும். ஸ்டோவ் பண்ணுறதுக்கு வந்து சீனி சேர்த்துக்கொள்கிற ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். மாங்காய் வந்து ஒரு ரெண்டு காய் இருந்தால் போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சீனியை சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இதை லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி ஸ்டோவ் பண்ணிக்கொள்ள வேணும். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போக்குள்ள இந்த சீனியெல்லாம் கரைஞ்சி இந்த மேங்கோ எல்லாம் நல்லாவே வந்து சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆகினதுக்கப்புறம் இதில் தண்ணி வத்தினதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிக்கொள்வோம். பாருங்கள், தண்ணி வத்திடுச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணால் எங்களோட ஸ்டோவ் ரெடி. இப்போ இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் வெனிலா கஸ்டர்ட் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த புடினோட அளவுகளும் உங்களுக்கு வேணுமுண்டா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு ஃப்ரெஷ் மில்க் நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். ஒரு ரெண்டு கப் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து கரைச்சி கொள்ள வேணும் இந்த கஸ்டர்டை. நான் வந்து நோம்பு பெருநாள் vlog போட இல்லை இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என் சேனலில் போடவே இல்லை. எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு கூட மனசு வரலை. ஏன்டா நான் வீடியோ எடுக்கவே இல்லை. எனக்கு வந்து அந்த நோம்பு பெருநாள் வந்து ஒரு மையத்தோடு மாதிரி இருந்துச்சு. எனக்கு அவ்வளோவுக்கு கவலையாக தான் இருந்துச்சு. எனக்கு வீடியோ எடுக்கிற மூடே இருக்கல. எங்களுக்கு நெருக்கமானவங்க ஒரு ஸ்பெஷல் டே ஒன்றுக்கு எங்களோட இருக்க இல்லாட்டி மனசுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும்னு அவங்கள பிரிஞ்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த கவலை தெரியும். அப்போ தான் நானும் ஒன்று புரிஞ்சு கொண்டேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற சில சிஸ்டர்ஸோட ஹஸ்பண்ட் மாரும் ஃபாரினில் இருந்திருப்பாங்க. அவங்க எவ்வளோ அவங்கள மிஸ் பண்ணுவாங்கன்றது எனக்கு இப்போ புரிஞ்சு கொள்ளலும். ஏன்னா நாங்கள் வந்து முந்தி ஹஸ்பண்ட் ஃபாரின்லண்டு மற்றவங்க சொல்ல போகல நாங்கள் நினைக்கிற ஆ ஃபாரினில் இவங்களுக்கு இப்போ நல்ல அப்படியெல்லாம் நினைக்கிறேன். ஆனால் வந்து அவங்கள மிஸ் பண்ணுறது எல்லாம் வந்து எங்களுக்கு மட்டும்தான் அந்த கவலை தெரியும். ஏன்னா சந்தோஷமான ஒரு நேரத்தில் அவங்க கிட்ட இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்க போக்குள்ள எவ்வளோ கவலையாக இருக்கும்னு நான் வந்து புரிஞ்சு கொண்டேன். ஸோ அதனால் வந்து நோன்பு பெருநாள் எனக்கு வந்து மையத்தோடு மாதிரி தான் சொல்லிலும் எனக்கு அவ்வளோக்கு நான் வந்து அழுது கொண்டே தான் அந்த பெருநாள் வந்து எனக்கு போச்சு. இப்போ இந்த முறை தான் கொஞ்சம் இப்போ பழவிருச்சு. கொஞ்சம் இந்த முறை வீடியோ எடுப்போம்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு இருந்தேன். இந்த நாளும் எங்களுக்கு அப்படியே இருக்கே இல்லையா, நாங்களும் கொஞ்சம் பழவ வேணும். அவங்க இல்லாமல் முந்தி வந்து அப்படி இல்லை, எப்பயுமே எங்களுக்கு நாங்கள் வந்து ஒன்றுமே பழவி இருக்க மாட்டோம். எல்லாமே ஹஸ்பண்டே தான் எல்லாமே செஞ்சு தர. எங்கே டவுனுக்கு போகிறனாலும் அப்படி தான், அப்படியே பழவிட்டோம். இப்போ வந்து நாங்கள் தனியாக கொஞ்சம் எங்களை எங்களை வந்து நாங்கள் பழக்கி கொள்ள வேணும்னு நான் வந்து நினைக்கிறேன். உங்களுக்கும் வந்து நான் சொல்கிறது தைரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து உங்களோட கதைச்சு கொண்டே இந்த டெசர்ட்டில் அரைவாசி வந்து நான் செஞ்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் நான் வந்து இதை ஊற்றிருக்கிறேன். என்னடா கஸ்டர்டை வந்து செஞ்சு ஊற்றினேன். நான் கொஞ்சமாக ஒரு டிஷ்ஷில் எடுத்து வச்சேன் இல்லையா மில்க், அதில் வந்து பிஸ்கட்டை இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதை எடுத்து இந்த கஸ்டர்டுக்கு மேலே வந்து அடுக்கி கொள்ள வேணும். நான் வந்து எப்பயுமே கஸ்டர்ட் செய்யக்கொள்ள பிஸ்கட் வந்து லேயராக போட்டு அப்படி தான் செய்கிறேன். ப்ளெயினாக வந்து நான் கஸ்டர்ட் செய்கிறதே இல்லை. அப்படி இல்லாட்டி ஜெலியாவது மேலால் போட்டு விட்றேன். அந்த மாதிரி தான் கஸ்டர்ட் வந்து செஞ்சு பழக்கம் எனக்கு. இனி நான் வந்து இன்றைக்கி சாக்லேட் மாதிரி பிஸ்கட் தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா வெனிலாவும் எடுத்துக்கொள்ளையிலும். நாங்கள் வந்து கஸ்டர்ட் அரைவாசியை இந்த மாதிரி ட்ரேயில் போட்டுட்டு அதுக்கு மேலே பிஸ்கட் அடுக்கிட்டு மீதி கொஞ்சத்தை இந்த மாதிரி மேலால் போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்ள வேணும், எல்லா இடமும் படுற மாதிரி. நீங்களும் இந்த மாதிரி பிஸ்கட் போட்டு ஒரு நாளைக்கு கஸ்டர்ட் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் அடுத்தது வந்து நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்ச மேங்கோவை வந்து இதுக்கு மேலால் போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இந்த மேங்கோவை வந்து இதுக்கு மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நாங்கள் ஜெல்லியும் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன ஸ்டோர் பண்ணுறது வந்து எங்களுக்கு மேங்கோ மட்டும் இல்லை, இந்த காலத்தில் மேங்கோ கிடைக்கிறனால லேசியாக வந்து எங்களுக்கு மேங்கோ கிடைக்கும். அதனால வந்து நான் மேங்கோ எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து பைனாப்பிளும் ஆட் பண்ணிக்கொள்ளையிலும். பைனாப்பிள் இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிறனால பைனாப்பிள் நான் எடுக்கல. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு என்ன கலர் ஜெல்லி விருப்பமோ அந்த கலர் ஜெல்லியை வந்து செஞ்சு இதுக்கு மேலே ஆறினத்துக்கு பிறகு கொஞ்சம் ஊற்றி கொள்ளையிலும். நான் வந்து இப்போ இன்னொரு பவுலில் இந்த ஸ்ட்ராபெரி ஜெல்லி தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். ஏன்னா சின்னவங்க வந்து நல்லா ஆசை இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவருக்கு. ஸோ அதனால் வந்து நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் கப் அண்ட் சோசர் எடுப்போம் இல்லையா, அதில் வந்து ரெண்டரை கப் நல்லா சுட தண்ணி நல்லா சூடாக்கிட்டு தண்ணியை ஊற்றிக்கோங்க. ரெண்டரை கப் ஊற்றினா எங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல், அப்போ அது வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆறின பிறகு இதில் வந்து இதில் ஊற்றிக்கொள்கிறேன். அப்போ வந்து இந்த மேங்கோ எல்லாம் கலண்டு கலண்டு வராது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஜெல்லியை ஊற்றினதுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும். இது பார்க்குறதுக்கும் நல்லா பசந்தாக இருக்கும். இந்த கஸ்டர்ட் பிஸ்கட் ஜெல்லி புடினை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நான் இதை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நைட் ஃப்ரிட்ஜில் வச்சா அடுத்த நாள் வந்து எங்களுக்கு பெருநாள். பெருநாளைக்கு நாங்கள் பள்ளிக்கு போகணும், நிறைய வேலை இருக்கி, ஆக்குற வேலை எல்லாமே இருக்கி. ஸோ அதனால நைட்டே வந்து நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து மார்னிங் ஆவிருச்சு, பெருநாளைக்கு நாங்கள் பள்ளிக்கு போக போகிறோம்.
أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر. لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. الحمد.
எல்லாரும் தொழுது முடிச்சுட்டு சலாமும் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் அதோட வந்து ஈச்சப்பழம் வச்சுருந்தாங்க, அதையும் வந்து எடுத்துக்கொண்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இதுக்கு புறவு தண்ணினே எங்களுக்கு ஆக்குற வேலை எல்லாமே இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். நான் வந்து இந்த ரெசிபியை வந்து உங்களோட ஷேர் பண்ணலை. ஏன்டா வந்து ஏற்கனவே நான் பிரியாணி ரெசிபி வந்து அந்த புது பொண்ணு மாப்பிள்ளை அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். அதே மெத்தடில் தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருந்தேன். உங்களுக்கு இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபி வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த லிங்க்கை வந்து நான் தாரேன். அந்த வீடியோவை வந்து போய்த்து பாருங்கள். அதே மாதிரி நான் வந்து வெட்டிங் ஸ்டைலில் எப்படி வந்து வெட்டிங்க்கு எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி சிக்கன் பிரியாணியும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் சேனலில். அதையும் வந்து உங்களுக்கு வேணும்னா பார்க்கலும். நாங்கள் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து பெருசாக ஒன்றும் செய்யலை, நாங்கள் நார்மலாக தான் செஞ்சோம். கஞ்சி எல்லாம் கொதிப்பால் கஞ்சி எப்படி செய்கிறேன்ற வீடியோ வந்து நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா நீங்கள் பாருங்கள். எங்களோட பெருநாளைக்கு வந்து பள்ளிக்கு போகிறது தானே விசேஷம். இனி இனி பள்ளிக்கு போய்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து எடுத்துகிட்டு அதோட லஞ்சை வந்து நான் செய்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து எனக்கு எடுக்க கிடைக்கல, ஷூட் பண்ண கிடைக்கல. என்னன்னா நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிகிறதோட எங்களோட தங்கச்சி பிள்ளைகளெல்லாம் வந்து இனி நல்லா கொண்டாட்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த வீடியோ வந்து எனக்கு ஷூட் பண்ணவே கிடைக்கல. ஸோ அதனால நான் அந்த ஏற்கனவே நான் இதே மெத்தடில் தான் செஞ்சுருப்பேன். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன். இது வந்து நாங்கள் நேற்று செஞ்ச புடின். இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் புடின் இது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கி. ஏன்னா வந்து மேங்கோ போட்டிருக்கிறனால நல்லாவே இருந்துச்சு. நான் நேரத்தோடே சொன்னேனே எங்களோட மகன்ட birthday இருந்துச்சுன்னு. பெருநாளைக்கு மொதல் நாள், அடுத்த நாள் பெருநாள்ன்றனால நாங்கள் வந்து ஒன்றுமே செய்யலை. பெருநாளைக்கு மொதல் நாள் நாங்கள் எல்லாருமே நோன்பு பிடிச்சிருந்தோம். ஸோ வந்து சின்னவங்க மட்டும் நோன்பு இல்லை. அப்போ ஒன்றுமே செய்ய கிடைக்கல அவருக்கு ஸ்பெஷலாக. ஸோ அதனால வந்து எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி கொண்டு போயிட்டு எங்களுக்கு நடந்தே போகிற தூரத்தில் தான் இருக்கி. இப்போ இங்கே வந்து என்னமாலும் அவங்களுக்கு ஒரு வித்தியாசம் அரிக்கும், ஒரு சேஞ்ச் அரிக்கட்டும்ன்றனால நாங்கள் வந்து கூட்டி கொண்டு போயிட்டு என்ன சரி வாங்கி கொடுப்போம்னு அவருக்கு birthday ட்ரீட் வந்து நான் கொடுக்கல. ஸோ ஹஸ்பண்ட் வந்து கொடுத்துட்டாரு. நான் வந்து கொடுக்க வேணுன்றனால நான் இங்கே கூட்டி கொண்டு வந்து அவருக்கு ஒரு ட்ரீட் சின்னதாக கொடுப்போம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த நாளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடாகவே இருக்கும். இன்றைக்கு பெருநாளுன்றனால எங்கடவங்க வந்து மிச்சமே வந்து வந்திருப்பாங்க. பெருநாளுன்றனால கொஞ்சம் குறவாக இருக்குது, யாருமே இல்லை. அந்த டைமில் தான் நாங்களும் வந்திருக்கிறோம். அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவும் இருந்துச்சு, நல்லா ப்ரைவசியாகவும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து இப்படித்தான் எங்களோட பெருநாள் இந்த எங்களோட மகன்ட birthday நாங்கள் வந்து இப்படி தான் கொண்டாடினோம்.
இதுதான் கவலைப்படுற.
இருக்கு.
உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my World Recipes. Thank you so much for வாட்சிங்.